இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் burnedman. John அப்படின்ற 13 வயசு பையனை அவங்க அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு வீக்கெண்ட் பார்ட்டிக்கு போகிறாங்க. நீ பத்திரமா இருக்கணும், உன் ஃப்ரெண்ட்ஸை வேணா கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஜான் போர் அடிக்குதே அப்படின்னு அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டான அர்னால்ட், டேவிட் ரெண்டு பேருமே வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறான். அவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. 3 பேருமே நைட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அர்னால்ட் டிவி ஆஃப் பண்ணிட்டு, நம்ம 3 பேரும் ஏன் கதை பேசக்கூடாது, நம்ம 3 பேரும் ஹாரராக ஏதாவது ஒரு கதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு ஜான், நான் ஒரு பயங்கரமான கதை வச்சுருக்கேன், உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், அந்த கதை பேர் burnedman அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே சொல்லு அப்படின்னும் போது ஜான் அந்த கதையை ஸ்டார்ட் பண்ணுறான். ஒரு காட்டில் அப்பா பையன் 2 பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க வீட்டை சுற்றி பல கிலோமீட்டருக்கு எந்த வீடுமே இல்லையா. அவங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னா கூட ஹெல்ப் பண்ண ஆள் இல்லையா. ஒரு நாள் அப்பா வீட்டுக்கு வராரு. அவர் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்போ அவரோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத அவர் பார்க்குறாரு. உள்ள அவங்க பையன் இருந்திருக்கான். இவரு பதட்டமாயி கிட்ட ஓடி போயிட்டு பயங்கரமா கத்துறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்க பையனோட சவுண்டு கேட்குது. அவன் ரூம்ல மாட்டிட்டு ரொம்பவே ஷவுட் பண்ணியிருக்கான். இவரு உள்ள ஓடி போயிட்டு அந்த ரூம் டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பையன் இருக்கிற ரூம்ல இருந்து மேல சீலிங் அந்த டோர் பக்கத்துல விழுந்து அந்த டோரை இவரால் ஓப்பனே பண்ண முடியலையா. அந்த பையன் பயங்கரமா கதறி நெருப்புல எரிஞ்சு இறந்து போயிட்டான். இவரும் அந்த பையனை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சோகத்தோட நெருப்புல எரிஞ்சு இறந்து போயிடுறாரு. இந்த கதையை ஜான் அவங்க 2 ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்றான். அதுக்கு அவங்க 2 பேர் பயங்கரமா அவனை கிண்டல் பண்றாங்க. இந்த கதை அவ்வளோ ஒன்றும் ஹாரரா இல்லை, சோகமா தான் இருக்கு, இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு சொல்லி அவனை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. அதுக்கு ஜான், நீங்க இன்னும் பாதி கதையே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கதையை ஸ்டார்ட் பண்றான். அதாவது இறந்து போன அவங்க அப்பா இன்னமும் பேயா அவங்க பையனை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எரியுதே அப்பா என்னை காப்பாத்துங்க அப்படின்ற வாய்ஸ் அவருக்கு கேட்டுச்சுன்னா அவர் கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அந்த பையனை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அர்னால்டோ டேவிடும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. மறுபடியும் ஜானை பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. நீ பொய் சொல்ற, நாங்க உன் கதை போர் அடிக்குது அப்படின்னு சொன்னதுமே நீயே ஒரு கதையை நரேட் பண்ணி இந்த மாதிரி எங்ககிட்ட சொல்ற அப்படின்னு சொல்லி அவனை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. ஜான், இல்ல நான் இந்த கதையை கேட்டிருக்கேன், இது உண்மைதான், நம்புங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு அர்னால்ட், அப்பா எரியுது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். ஜான், அதை பண்ணாத, அந்த அப்பாவோட ஆவி கண்டிப்பா இங்க வரும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அர்னால்ட் கேட்கவே இல்லை. மறுபடியும் அப்பா எரியுது என்னை இந்த நெருப்புல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவனை பயங்கரமா கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். அர்னால்ட் அப்பா எரியுது என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டே இருக்கும் போது ஒரு 2-3 மினிட்ஸ்ல டோரை நாக் பண்ற சவுண்டு கேட்குது. இவங்க 3 பேருமே பயங்கரமா பயந்துடுறாங்க.
யார் இந்த டைம்ல டோரை நாக் பண்றா அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்பவே பயந்து போறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே டோர் நாக் பண்ற சவுண்டு ரொம்ப பயங்கரமா கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம யாரோ ஒருத்தர் அலற மாதிரியும் சவுண்டு கேட்டிருக்கு. இதனால 3 பேருமே ரொம்ப அதிர்ச்சியாகி ஒரு இடத்துல போய் உக்காந்துடுறாங்க. டோர் நாக் பண்ற சவுண்ட் இல்லாம, கத்துற சவுண்டு இல்லாம ஃப்ளஷ் எரியற மாதிரி ஒரு ஸ்மெல்லும் அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு கண்டிப்பா இங்க பேர்ன் மேன் தான் வந்திருக்கான் அப்படின்னு. டேவிடு என்னால இங்க இருக்க முடியாது, நான் இங்கேருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விண்டோ வழியா கீழே விழுந்துடுறான். விழுந்து அவன் முதுகுல பயங்கரமா அடிபட்டுருது. அதனால அவனும் பயங்கரமா ஷவுட் பண்றான், என்னை காப்பாத்துங்க, வலிக்குது வலிக்குது அப்படின்னு. அவன் ஷவுட் பண்ற சவுண்டும் வெளியே ஒருத்தர் அலற சவுண்டும் அந்த டோரை நாக் பண்ற சவுண்டும் ஜானையும் அர்னால்டையும் பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது. ரெண்டு பேரும் பயங்கரமா கத்தி பயத்துல அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த டோரை நாக் பண்ற சவுண்டும் அலற சவுண்டும் ஸ்டாப் ஆயிடுது. ஆனா டேவிட் கத்துற சவுண்டு மட்டும் நிக்கவே இல்லை. உடனடியா அர்னால்ட் ஜான் கிட்ட இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவன் ஒன்று நம்ம fire சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணோம், இல்லைனா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணோம். ஆனால் என்னோட ஃபோனு கிரவுண்ட் ஃப்ளோரில் மாட்டியிருக்கு, இப்போ அந்த ஃபோனை எடுக்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜான் சொல்கிறான். அதுக்கு அர்னால்ட் நான் போய் உன் ஃபோனை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி டோர் கிட்ட போய் நிற்கிறான். அப்போது அவன் டோரை ஓப்பன் பண்ணும்பொழுது எரிந்த நிலையில் ஒரு கை வந்து அவனுடைய கழுத்தை பிடிச்சிட்டு அந்த இடத்த விட்டே மறைஞ்சிருது. ஜான் உடனே அர்னால்ட் அப்படின்னு ஷவுட் பண்ணிட்டே ஓடுறான். அந்த டோர் மறுபடியும் க்ளோஸ் ஆயிடுது. ஜான் பயங்கரமா பயந்து அழுவ ஆரம்பிச்சிடுறான். அடுத்த நாள் காலையில ஜானோட அவங்க அம்மா அப்பா வந்து ஜானை சேவ் பண்ணிடுறாங்க. ஆனா அவன் ஏதோ உளறிட்டே இருந்ததுனால அவனை சைக்காட்ரிக் கிட்ட கூட்டு போயிருக்காங்க. அர்னால்ட் எங்க போனா அப்படின்ற ஒரு விஷயமே கடைசி வரைக்கும் தெரியலையாம். டேவிட் கீழே விழுந்ததுனால அவனுடைய பேக் போன் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஸோ அவனையும் 1 மந்த் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா டேவிட் கடைசி வரைக்கும் அந்த நைட்டு அந்த வீட்டில் நடந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லலையாம். ஏன்னா அவன் சொன்னா இதை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. இதுதான் பேர்ன்டு மேனுக்கு பின்னாடி சொல்லப்படுற கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.